சென்னை ஒரு நாளில் ஒரு கடலோர மாநகரம். ஆனால் இன்னொரு இருபது வருடத்தில் கடலுக்குள் மூழ்கலாம்னு ஆய்வுகள் சொல்றாங்க. இது ஜோக் இல்ல, மீம்ஸ் இல்ல, உண்மைதான். என்ன காரணம்? எப்படி? ஏன்? தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு முதல்ல ஆரம்பிக்கலாம். உலகம் முழுக்க காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய அபாயம். இது நடக்க காரணம் தொழிற்சாலைகள், வாகனங்கள், மின்சாதன உபயோகம், கார்பன், மீதேன் மாதிரி கிரீன்ஹவுஸ் வாயுக்கள். இவை எல்லாம் சேர்ந்து பூமியின் வெப்பநிலை அதிகரிச்சு வருது. இந்த சூடு அதிகரிச்சதால அண்டார்டிகா, ஆர்டிக் பனி வேகமா உருகுது. கடல் மட்டம் ஆண்டுதோறும் மூன்று புள்ளி ஏழு மில்லி மீட்டர் அதிகரிச்சு வருது. ஆசியாவுல இந்த உயர்வு ரொம்பவே வேகமா நடக்குது. இந்தியா முழுக்க இமயமலை பனிப்பாறைகள் வேகமா உருகுது. ஆறுகள்ல வெள்ளம் அதிகரிக்குது. இது நேரடியாக கடல் நீர் மட்டத்தை கூடுதலாக்குது. ஏற்கனவே இந்தியாவுல பன்னிரண்டு கடலோர நகரங்கள் கடல் மட்டத்துக்கு கீழே இருக்காங்கன்னு ஆய்வுகள் சொல்றது. சிஎஸ்எஸ்டிபி கிளைமேட் சென்ட்ரல் இரண்டின் ஆய்வுகள் படி இருபது நாற்பதுக்குள் சென்னை நகரத்தில பத்து சதவீத நிலப்பரப்பு கடலுக்குள் மூழ்கலாம். தூத்துக்குடி, புதுச்சேரி பத்து சதவீதம், கொச்சி, மங்களூர், விசாகப்பட்டினம் ஐந்து சதவீதம். இருபது ஐம்பதுக்குள் கொளத்தூர், வண்ணாரப்பேட்டை, தண்டையார்பேட்டை, புரசைவாக்கம் அதிக வெள்ள அபாய பகுதிகளா மாறும். இருபது ஐம்பது இரண்டு நூறு மெரினா கடற்கரை முழுக்க கடலுக்குள் போகும் அபாயம். சதுப்பு நிலங்கள், பவளப்பாறைகள் அழியும். குடிசை பகுதிகளில் இரண்டு புள்ளி ஆறு லட்சம் பேருக்கு நேரடி அபாயம். மெட்ரோ, எம்பசி டெப்போ, ரயில் நிலையங்கள் உட்பட நூறுக்கும் மேற்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூழ்கும். பத்து லட்சம் மக்கள் இடம்பெயர வேண்டிய நிலை. மும்பை, மணிலா, புளோரிடா கேஸ், லண்டன், மாலத்தீவு, ஃபேஸ்புக் ஹெச்கியூ கூட இரண்டு நூறுக்குள் கடல் மட்ட உயர்வால் மூழ்கிடும் அபாயத்தில் இருக்காங்க. இது ஒரு உலகளாவிய பேரிடர். முழுசா தடுக்க முடியாது, ஆனா தள்ளி போட முடியும். என்ன செய்ய முடியும்? நூறு சதவீத புதுப்பிக்கத்தக்க மின்சார உபயோகம், வீடுகள்ல சோலார், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், சைக்கிள், மழைநீர் மேலாண்மை திறன், வெள்ள தடுப்பு கட்டமைப்பு, குறைந்த கார்பன் வெளியீடு செய்யும் பொருட்கள். இது செய்யலானா நகரங்களே வரைபடத்திலிருந்து அழிஞ்சு போகும். இப்போ சொல்லுங்க, இந்த வீடியோல கேட்ட விஷயங்கள் உண்மையா நடக்கணுமா? இல்ல அதை தடுக்க நாம என்ன மாற்றம் செய்யணும்? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், நம்ம சேனலுக்கு Subscribe பண்ண மறக்காதீங்க. நன்றி.